எல்லாருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் சவுண்ட் ஜாஸ்தியாக வருதுங்களா? ஏன்னா ரொம்ப எல்லாம் பேசி பேசி எல்லாத்தையும் பார்த்தோம்னா பெரிய பெரிய லீடரெல்லாம் வந்து கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தி வர வச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம பேர் ரங்கநாதன், சோமையனூருங்கிற கிராமத்துலேருந்து வர்றேங்க. பிஸ்னஸ் வாய்ப்பு எடுத்து பன்னெண்டு பதிமூணு மாதம் ஆகிப்போச்சு. பதிமூணு மாதத்துலேயும் ட்ரைனிங் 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 தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நம்ம நிறைய பேர் ட்ரைனிங் கூப்பிட்டு மீட்டிங்கை கூப்பிட்றோம். மீட்டிங்னா எல்லாம் வர பயந்துக்கிறாங்க. ஓ அதே தான் இது மீட்டிங்னாலே பயம் வருதா இல்லைங்களா? அவர் தெரியும். ஏன்னா நிறைய நாங்கெல்லாம் வந்து அவர் சேர்த்தி விடுற லீடர் தான் என்னையும் சேர்த்து விட்டுருக்காரு. அவர் பகவான் குரு நமக்கு அது சந்தோஷம், ரைட்டு. அதனால் மீட்டிங்குன்னு சொன்னோம்னா வரமாட்டாங்க யாருமே. மீட்டிங்கன்னா நிறையா மீட்டிங் நடக்குது. இது நம்ம my வீதியோட ட்ரைனிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. இங்கே வந்தோம்னா எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது, ஓ இவங்கெல்லாம் இவ்வளோ வாங்குறாங்களா அவ்வளோ வாங்குறாங்களா, எல்லாம் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை வருது இல்லைங்களா? அந்த மாதிரி இங்கே வந்தோம்னா தான் தெரியும். ஓ நானூற்றி ஐம்பது வாங்குற இத்தனை பேர் இருக்காங்க, ஐம்பதாயிரம் வாங்குற இத்தனை பேர் இருக்காங்க, ஒரு லட்சம் வாங்குறவங்க இத்தனை பேர் இருக்காங்க, அஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி நான் சேர்ந்து இப்போ பதினோரு மாதத்தில் இருபத்தஞ்சு சிஎம் மேலே கொண்டாந்துட்டேன் இது வரைக்கும். அதில் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு வரவங்களாம் ஜாஸ்தி வரல. சார் ஒருத்தர் தான் வந்திருக்காரு நம்ம டீமில். சரி, சந்தோஷம். நாங்கள் நான் நான் வந்து மூணு ஐடி போட்டிருக்கேன் நம்ம ஃபேமிலியில். மூணு ஐடிலையும் ஒன்று சீலிங் அச்சீவர் பண்ணியாச்சு. இன்னொரு இன்னொரு ஒரு இன்னும் இந்த மாதத்துக்குள்ளே ரெண்டாயிரம் ரெண்டு ஐடி கொடுத்தோம்னா அச்சீவர் ஆயிரம், ரெண்டு டபுள் அச்சீவர் ஆயிரம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மட்டும் என்ட்ரி விழுகுது, எனக்கே என்ட்ரி விழுக மாட்டேங்குது. நீங்கள் பேசி ஜெயிச்சிருவீங்க. நம்ம டீம் நான் நிறைய பேர் நம்ம டீம் கேட்குறாங்க, நீங்கள் மட்டும் பேசினா ஐடி பிடிச்சிடுறீங்க, எனக்கு மட்டும் ஐடியே வர மாட்டேங்குது, என்னடா பண்ணுறது? சரி, வாஸ்தவம் தான். ஐடி எப்படி வருது எப்படி போகிறதுல பகவான் கையில் இருக்குது. உங்களுக்கு விட என்னைக்கு கண்டாத்தாலும் பயந்து ஓடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நிறைய டவுன் பண்ணியிருக்கோம். பணத்தை டவுன் பண்ணி நம்ம கண்டா ஓடுறவங்க தான் ஜாஸ்தி. அதையும் தாண்டி நாங்கள் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கேன்னா தொடர்ந்து ட்ரைனிங் கிளாஸ் வர்றதுனால தான். ட்ரைனிங் கிளாஸ் வந்து பாருங்கள், எல்லாருமே ஜெயிச்சிடலாம். அப்போ நம்ம மூணு ஐடின்னு கணக்கு போட்டோம்னா ஒரு ஐடி ஆயிரத்தி எட்நூறு, ஒரு ஐடி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஒரு ஐடி அறுநூற்றி ஐம்பது. மாதம் ஒரு நாளைக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆச்சா ஒரு நாள் வருமானம். ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே ஆகி போச்சா. Ten percent discount service charge எல்லாம் போதும், நல்லா வருமானம் வாங்கிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வருமானம் வாங்கணும்னு வேத ரொம்ப கடவுளை வேண்டிக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிவுக்குள்ள ஒரு ஒரு சாதனையாளராக நீங்கள் எல்லாம் வரணும். தொடர்ந்து ட்ரைனிங் வாங்க, எல்லாம் சாதனை ஆகலாம். சார் அடுத்து.